பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை விட குறைவான ஓய்வூதியம். உலகின் பணக்கார அமைப்பான bcci பணத்தை வைத்து என்ன செய்கிறது? காம்ப்ளி உள்ளிட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் குறைவான ஓய்வூதியம். உலகின் மிகப்பெரிய இரண்டாவது பணக்கார விளையாட்டு அமைப்பு bcci. இதன் கடைசி ஒரு ஆண்டு வருமானம் மட்டும் பதினெட்டாயிரத்து எழுநூற்று அறுபது கோடி ரூபாய். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் ஒரு ஆண்டு வருமானம் வெறும் நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே ஆகும். உலக கிரிக்கெட்டையே தற்போது கட்டுப்படுத்தும் அமைப்பாக bcci மாறியுள்ளது. ஆனால் இது நூறு சதவிகிதம் அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அமைப்பு அல்ல, தனியாரின் ஆதிக்கம் நிறைந்த அமைப்பு. இந்த நிலையில் bcci முன்னாள் வீரரான காம்ப்ளிக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் அளிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது cricket ரசிகர்கள் மத்தியில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. காரணம், இந்தியாவை விட மோசமான வாழ்க்கை தரம் கொண்ட பாகிஸ்தானில் கூட அந்நாட்டு cricket வாரியம் வீரர்களுக்கு அதிக ஓய்வூதியத்தை வழங்குவதாக கூறப்படுகிறது. உதாரணமாக, முன்னாள் வீரர் அப்ரிடிக்கு அந்நாட்டு cricket வாரியம் பாகிஸ்தான் மதிப்பில் ஒரு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்குகிறது. இந்திய மதிப்பில் அது குறைவு என்றாலும் பாகிஸ்தானின் வாழ்க்கை தரத்தை பொறுத்தவரை அது ஒரு கௌரவமான தொகையாகும். அப்படி இருக்கும்போது காம்ப்ளி உள்ளிட்ட முன்னாள் வீரர்களுக்கு ஏன் குறைவான ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. bcci தனது பண இருப்பை வீரர்களுக்கும் பயன்படும் வகையில் செலவு செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. அதே நேரம் bcci அதிகாரிகள் தனது குடும்பத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக காம்ப்ளி கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.